ஹே காய்ஸ், காளானை வச்சு ரோட் சைட் காளான் தாராளமாக பண்ணலாம். ஆனால் காலிஃப்ளவர் வச்சு பண்ண முடியுமா? இன்றைக்கி நம்ம அதான் பண்ண போகிறோம். அதுக்கு காலிஃப்ளவரை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். சுடுதண்ணி வச்சு அந்த சுடுதண்ணியில் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா உப்பு மஞ்சத்தூள்லாம் சேர்த்து அது கூட வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ஒரு கப் ஆஃப் முட்டைக்கோஸ் சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய காலிஃப்ளவரையும் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு குண்டா எடுத்து வச்சுக்கோங்க. அந்த குண்டால ஒரு ஸ்பூன் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் வந்துட்டு கொத்தமல்லி தூள், ஒரு ஸ்பூன் வந்துட்டு கரம் மசாலா, இது எல்லாத்தையும் சேர்த்து அது கூட வந்துட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு வந்துட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். அது கூட வந்துட்டு மைதாவையும் வந்துட்டு சேர்த்துக்கு நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட நம்ம கட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய காலிஃப்ளவர், அது மட்டும் இல்லாமல் முட்டைக்கோஸ், இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது கூட வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து நான் நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். காரம் வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஸ்பூன் பத்தலை அப்படின்னாலும் ரெண்டு ஸ்பூனும் சேர்த்துக்கலாம், நல்லாவே இருக்கும். நல்லா இது மேரினேட் ஆகட்டும். இதை வந்துட்டு மேரினேட் ஆகிருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி இதை வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா நல்லா சூப்பராக பொன்னிறமாக பொரிச்சு எடுத்துக்க போகிறோம். ஸோ நல்லா வந்துட்டு சூப்பராக பொன்னிறமாக பொரித்து எடுத்துக்கிட்டாச்சு. இது டேஸ்ட்டு சாப்பிடும்போதே வந்துட்டு இது வெறும் இதாக சாப்பிடும்போதே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ இதே கடாயில் பொரிச்ச எண்ணெயிலே வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக கறி லீஃப் சேர்த்துக்கலாம். கறி லீஃப் சேர்த்து வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்த்து வணக்கிக்கலாம். தக்காளியும் நல்லா வந்துட்டு வணங்கினதுக்கப்புறமா இது கூட வந்துட்டு கொஞ்சமாக வந்துட்டு மிளகாத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, இது மட்டும் சேர்த்து நல்லா வந்துட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா ஒரு கப்பில் வந்துட்டு கார்ன்ஃப்ளவர் நான் கலந்து வச்சுருக்கேன். அந்த கார்ன்ஃப்ளவர் தண்ணியும் ஊற்றி நல்லா வந்துட்டு பேஸ்ட் பதத்தில் வந்ததுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி வந்துட்டு ஃப்ரை பண்ணி வச்சுருக்கக்கூடிய காலிஃப்ளவர், அது மட்டும் இல்லாமல் முட்டைக்கோஸ், இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வந்துட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான ரோட் சைடு காளான் டேஸ்ட்டில் காலிஃப்ளவர் ரெடி ஆயிரும். இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி அது மேலே வந்துட்டு நம்ம வெங்காயம்லாம் போட்டு டேஸ்ட் பண்ணோம் அப்படின்னா வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்துட்டு ரோட் சைடில் போய்ட்டு நீங்கள் இனிமேல் காளான் சாப்பிடவே மாட்டீங்க. வீட்டில் இந்த மாதிரி வந்துட்டு செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னாவே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மஸ்ட் டிஷ்ஷு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை மறக்காம comment சொல்லுங்கள்.